எனக்கு என்ன
உங்களுக்கு பணம் வேணும்னா ஐநூறு வேணுமா ஆயிரம் வேணுமா கேட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே. ஏன் இது மாதிரிலாம் பிச்சைக்காரத்தனமா ஒரு வேலை செய்றீங்க?
என்ன மேடம் உங்ககிட்ட கேட்டேன் நாங்க?
ஆஹ் கேவலமா இருக்குதுங்க உங்க வேலை எல்லாம்.
என்ன இல்லை உங்ககிட்ட
எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு சட்டம் திட்டம் உங்களுக்கு தெரிய தெரிஞ்சிருக்குன்னு ரொம்ப தான் ஓவரா ஆடுறீங்க நீங்க.
மேடம் நான் என்ன சொல்கிறேன், இதுமாரி
துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி அந்தோனியம்மாள் அவர்கள் வந்து ஃபோன் செய்து என்னை வந்து மிரட்டும் தோணியில் பேசியிருக்காங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ பிச்சைக்காரத்தை கீழ்த்தரமாக நடந்துக்கிறீங்க, ஐநூறு ஆயிரம் வேணும்னா வந்து வாங்கிட்டு போக வேண்டியதானே,
வந்து அநாகரிகமாக பேசாதீங்க.
ஏங்க உங்களை கடவுள் பாத்துக்குவாருங்க, கடவுள் பாருங்க உங்களை சீக்கிரமா தண்டிக்கிறாருல பாருங்க.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், இதுமாரி அநாகரிகமாக பேசாதீங்க
பெரிய யோக்கிய மாட்டம் நீங்க பேசுறது என்னமோ ஓவரா எது எடுத்தாலும் தப்பால காட்டுறது அசிங்கமா இருக்குது எங்களுக்கே.
மேடம். நீங்கள் இதுமாரி அநாகரிகமாக பேச.
ஆவணங்களுக்கு வந்து கட்டணம் செலுத்த சொல்லி தகவல் சொல்லியிருந்தாங்க. அந்த கட்டணத்தையும் முறையாக செலுத்தி தகவல் கேட்கும் பொழுது எனக்கு நீண்ட நாட்கள் ஆகியும் தகவலை வந்து கொடுக்கல. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஒன்றியம் செ செல்லம்பட்டு கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கேன். என்னுடைய பெயர் வந்து சபரி. நான் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துலேயும் இருந்து ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி பல்வேறு ஊழல்களை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கேன். செல்லம்பட்டு கிராமத்தில் வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய சமூக தணிக்கை வந்து கடந்த காலங்களில் நடந்தது. அது சம்பந்தமான தகவல்களை வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சங்கராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பொது தகவல் அலுவலருக்கு கேட்டிருந்தேன். இது சம்மந்தமாக அவங்க வந்து ஆவணங்களுக்கு வந்து கட்டணம் செலுத்த சொல்லி தகவல் சொல்லியிருந்தாங்க. அந்த கட்டணத்தையும் முறையாக செலுத்தி தகவல் கேட்கும் பொழுது எனக்கு நீண்ட நாட்கள் ஆகியும் தகவலை வந்து கொடுக்கல. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், என்னுடைய சேவை குறைபாட்டை கருதி நான் வந்து சட்டப்படியான அறிவிப்பு வந்து பொது தகவல் அலுவலருக்கு செஞ்சேன். நீங்கள் வந்து எனக்கு தகவல் தராதால வீண் அலைச்சலும் மன உளைச்சலும் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் நஷ்ட ஈடும் எனக்கு நான் கேட்ட தகவல்களையும் எனக்கு தரணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். இல்லைன்னா நுகர்வோர் கோர்ட்டில் வழக்கு தொடுப்பதாக வந்து சட்ட அறிவிப்பு செஞ்சிருந்தேன். இந்த அறிவிப்பை கண்ட பொது தகவல் அலுவலர் திருமதி வட்டார வளர்ச்சி அலுவலர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி அந்தோனியம்மாள் அவர்கள் வந்து ஃபோன் செய்து என்னை வந்து மிரட்டும் தோணியில் பேசியிருக்காங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ பிச்சைக்காரத்தை கீழ்த்தரமாக நடந்துக்கிறீங்க, ஐநூறு ஆயிரம் வேணும்னா வந்து வாங்கிட்டு போக வேண்டியதானே, இப்படிலாம் வந்து தபால் போடுவீங்களா, உங்களால் உங்களுக்கு சட்டம் தெரியுதுன்னா எதை வேணாலும் செய்வீங்களா, உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மிரட்டும் தோணியில் பேசியிருக்காங்க. ஒரு அரசு அலுவலர் வந்து இவ்வாறு மிரட்டு தோணியில் பேசுவது வந்து ஒரு ரொம்ப மன உளைச்சலையே இப்போ சமூக ஆர்வலர்களிடையே பெரும் பரபரப்பையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால் வந்து சம்மந்தப்பட்ட நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் வந்து இதை உடனடியாக தலையிட்டு ஒரு அரசு அதிகாரி வந்து இவராக பேசுனதை ப ப அவருடைய அரசு பணியாளர் நன்னடத்தை விதியின் கீழே வந்து செவன்டீன் பியின் கீழே வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது சமூக ஆர்வலருடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
ஹலோ, என்ன ஏதோ தபால்லாம் ரெண்டு லட்சம் அபராதம் கொடு இது கொடுன்னு தபால் அனுப்பிச்சிருக்கீங்க, என்ன விஷயம்?
வணக்கம் மேடம். அது கன்சியூமர் கோர்ட்டில் இது பண்ண போதும் மேடம், தகவலை கொடுக்கல. அது அந்த சிடி கேஸ்ட்டு கேட்டேன் கூட்டத்துக்கு.
ஆ,
கூட்டம் நடந்தது சிடி கேஸ்ட்டு
என்ன கூட்டம் நடந்ததுக்கு?
கூட்டம் நடந்தது, வீடியோ நகலுங்க மேடம். கிராம சபை கூட்டம், கிராம சபை கூட்டம், அந்த என்ஆர்ஜிக்குள்ள கிராம சபை கூட்டம்.
என்ன கூட்டம்? ஆ ஆ என்ஆர்ஜே இதுவா?
ஆமாங்க மேடம்.
ம்.
அது பேமெண்ட்டு கட்ட சொல்லியிருந்தீங்க, பேமெண்ட்டு கட்டிருக்கிறேன்.
ஆ.
அந்த இது கொடுக்கல.
ம். ஏங்க இதே மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க?
நான் என்ன மேடம் பண்ணுறேன்?
உங்க அட போங்க சார், என்னமோ ரொம்ப நல்ல ஒரு மாதிரி நடிக்கிறீங்க வந்துட்டு, அப்புறம் இல்லாத இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துக்கிறீங்க.
நீங்கள் அப்புறம் அதை கொடுத்தா மேடம் நாங்கள் ஒன்றும் நல்லவர் மாதிரி நாங்கள் ஒன்றும் நடிக்கல.
ஆ, ஏங்க கடவுள் உங்களுக்கு நல்ல தண்டனை கடவுள் கொடுக்குறாரா இல்லையான்னு பாருங்க.
நாங்கள் என்ன உங்ககிட்ட நடிச்சு நாங்கள்
ஏன் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு அலக்கழிச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு பணம் வேணும்னா ஐநூறு வேணுமா ஆயிரம் வேணுமா கேட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே.
என்னங்க மேடம் எனக்கு என்ன
ஏன் இது மாதிரிலாம் பிச்சைக்காரத்தனமா ஒரு வேலை செய்றீங்க?
என்ன மேடம் உங்ககிட்ட கேட்டேன் நாங்கள் என்ன இல்லை உங்ககிட்ட
ஆ, கேவலமா இருக்குதுங்க உங்க வேலைலாம். எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு சட்டம் திட்டம் உங்களுக்கு தெரிய தெரிஞ்சிருக்குன்னு ரொம்ப தான் ஓவரா ஆடுறீங்க நீங்க.
மேடம் நான் என்ன சொல்கிறேன், இதுமாரி வந்து அநாகரிகமாக பேசாதீங்க.
ஏங்க உங்களை கடவுள் பாத்துக்குவாருங்க, கடவுள் பாருங்க உங்களை சீக்கிரமா தண்டிக்கிறாரு இல்லையான்னு பாருங்க.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், இதுமாரி அநாகரிகமாக பேசாதீங்க
பெரிய யோக்கிய மாட்டம் நீங்க பேசுறது என்னமோ ஓவரா எது எடுத்தாலும் தபால்ல காட்டுறது அசிங்கமா இருக்குது எங்களுக்கே.
மேடம். நீங்கள் இதுமாரி அநாகரிகமாக பேச.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.